Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan உடைய லைனப்பு. ஸோ அடுத்து என்ன படம் வரும்? இப்போ வந்து Thuglife வந்துடும் ஜூன் அஞ்சுல திட்டமிட்டபடி, அதுல பிரச்சனை இருக்காது. ஏன்னா அது எல்லாமே பக்காவா முடிச்சாச்சு, வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஸோ இனிமே ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள் அது முறைப்படி என்னென்னலாம் பண்ணணுமோ பண்ணி கரெக்டா டீசர் ட்ரெய்லரோட படம் வந்து பிரம்மாண்டமாக உலகமெங்கும் அதிகமான திரையரங்குகள்ல Thuglife வெளியாகும். ஏன்னா ஆஃப்டர் நாயகன் மிகப்பெரிய லெஜண்ட்ஸ் Kamalhaasan Maniratnam காம்பினேஷன் அப்படிங்கிறப்ப அதனுடைய டிமாண்ட் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்கும். அது ஒண்ணு. அடுத்தாப்புல வந்து ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில படப்பிடிப்பு ஆரம்பிக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரியில படப்பிடிப்பு ஆரம்பிக்குது, மார்ச்ல படப்பிடிப்பு ஆரம்பிக்குது அப்படின்னு அன்பறிவு படத்தை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ஜூன்ல படப்பிடிப்பு ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன். எதனால தள்ளி போகுது, இல்ல திடீர்னு டக்குன்னு அறிவிப்பு வருமான்னு தெரியல. பட் அந்த அனுபமா சோப்ரா அவங்க போயிருந்த பொழுது ராஜ்கமல் ஆபீஸ்ல அன்பறிவு இருந்தாங்க. அது ஒண்ணுதான் கொஞ்சம் ஹோப்பா இருந்தது. மற்றபடி அது சம்பந்தமான வேற எந்த தகவலுமே வரமாட்டேங்குது. ஆஹ் எதுவுமே அவங்க சத்தம் இல்லாம இருக்கு. அது என்ன காரணம்னு தெரியல. அது சம்பந்தமான அப்டேட் சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும். ஆஹ் அடுத்தது வந்து இந்தியன் த்ரீ ஆரம்பிக்க போறாங்களா இல்லையா? ஸோ அது இந்தியன் த்ரீன்னா இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு. இப்பதான் சங்கருக்கு ஒரு செய்தி சாதகமா வந்திருக்கு. அவருக்கு எதிராக ஆஹ் இது இவங்க போட்ட கேஸ், ஆஹ் இவங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரி போட்ட கேஸ் வந்து ஆஹ் தப்பு, இந்த கேஸ் போட்டிருக்க கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல ஒரு தடை கொடுத்துருக்காங்க, இடைக்கால தடை. ஸோ அதை அவர் வாங்கியிருக்காரு. அது அவருக்கு சாதகமா வந்திருக்கு. ஆஹ் ஒருவேளை இப்ப இனிமே தான் அவருக்கு நேரம் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியது பாக்கி இருக்கு. பார்ட் த்ரீ வந்து ஆஹ் வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ரெட் ஜெயிண்ட் மட்டுமே தனியா பண்ண போறாங்க, அதுல லைக்கா கிடையாதுன்னு சொல்றாங்க. ஸோ அது சம்பந்தமாகவும் எந்த அப்டேட்டும் இல்லை. அப்புறம் கல்கி twenty eight ninety eight A D அடுத்த பார்ட் அது வந்து பிப்ரவரியில ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க. அது சம்பந்தமாகவும் எந்த அப்டேட்டும் இல்லை. ஸோ எதுவுமே அப்டேட்டே இல்லாமல் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு. அதை தான் நம்ம ரசிகர்கள் கூட சொல்றாங்க, யோ அமரனுக்கு வந்து விழுந்து விழுந்து நூறாவது நாளைக்கு இவ்வளவு அப்டேட்டு, இவ்வளவு பேட்டி, இவ்வளவு இன்டர்வியூ போட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் நம்ம படங்களுக்கு கொடுங்கப்பா. அரசியல் மீட்டிங் போய் அட்டன் பண்றீங்க, என்னென்னமோ பண்றீங்க, கொஞ்சம் ஆஹ் வரிசையா கொடுங்க. கல்கி twenty eight ninety ninety eight A D சம்பந்தமான அறிவிப்பு, நம்ம அன்பறிவு படம் சம்பந்தமான அறிவிப்பு, அப்புறம் Thuglife சம்பந்தமான அப்டேட்ஸு, ப்ளஸ் வந்து Kamal சார் நான் ஒரு கதை எழுதிட்டு வந்திருக்கேன்னு வேற சொன்னாரு இதுல இருந்து வர்றப்ப, அமெரிக்கால இருந்து வர்றப்ப அதை பத்தியும் எதுவும் தகவல் தெரியல. ஸோ அப்ப Kamal ரசிகர்கள் அப்டேட்டுக்காக காத்திருக்கும் ஒரு காலகட்டமா இது அமையுது. விரைவில் நம்ம எதிர்பார்க்கிறோம் அதை, அதுவும் பாசிட்டிவான விஷயங்களை எதிர்பார்க்கிறோம். இயக்குனர் அனுராக் காஷ்யப் பல எக்ஸ்பிரிமெண்டல் படங்கள் எல்லாம் எடுத்தவர். வெப்சீரிஸ்லாம் பயங்கரமான வெப்சீரிஸ்லாம் பண்ணவர் போல்டா. அவர் வந்து இதை விட்டு வெளியில வந்துட்டாரு, பாலிவுட்டை விட்டு வெளில வந்துட்டாரு. அவர் சொல்ற காரணம் என்னன்னா, இங்க எல்லாத்தையுமே படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விற்கணும், ஒரு அன்ரியலிஸ்டிக் கோல்ஸ்லயே இருக்காங்க. இதை எப்படி விற்கிறது, சேட்டலைட் எப்படி விற்கிறது, டிஜிட்டல் எப்படி விற்கிறது, ஸோ அப்படிங்கிற அந்த மனப்பான்மை தான் இருக்கு. ஒரு அன்ரியலிஸ்டிக் கோல்ஸை வச்சுக்கிட்டு இந்த படம் ஐநூறு கோடி பண்ணுமா, இது எண்ணூறு கோடி பண்ணுமா, இந்த படத்தை ஆயிரம் கோடி பண்ணணும் அப்படின்னு இப்படிதான் இருக்காங்க. ரொம்ப டாக்ஸிக்கா மாறிட்டாங்க. இங்க வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவர் சவுத்துக்கு வந்துட்டாரு. அவர் பெங்களூருக்கு வந்துட்டாரு. பெங்களூர்ல தங்கிக்கிட்டு சவுத் இந்தியன் படங்கள்ல வேலை பார்க்க போறேன், இங்க வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கான வழி இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆஹ் இங்கேயுமே அப்படித்தானே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இங்கேயுமே அடுத்த ஆயிரம் ஆயிரம் கோடி பண்ணணும், எண்ணூறு கோடி பண்ணணும். ஆஹ் தமிழ்ல இவர் இருக்காரு, தெலுங்குல யாரை பிடிக்கலாம், மலையாளத்துல யாரை பிடிக்கலாம், ஹிந்தியில யாரை பிடிக்கலாம், இதை பேன் இண்டியன் மூவி ஆக்கலாம், எல்லா லாங்குவேஜ்லயும் ரெண்டு ரெண்டு பேரை பிடிச்சி போடலாம் அப்படின்னு தானே போயிட்டு இருக்காங்க. இங்க மட்டும் என்ன பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பெருசா என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலையே. மேபி காந்தாரா மாதிரி ஒரு படம் எடுத்து அது வந்து பேன் இண்டியன் படமா மாறினது வேணா ஒரு பிளஸ்ஸா இருக்கலாம். கன்னட இண்டஸ்ட்ரி அவங்க வந்து பேன் இண்டியன் படம்னு எடுக்காம அவங்க லோக்கல் படத்தை ஒண்ணு எடுத்தாங்க, அது வந்து பேன் இண்டியன் படமா மாறுனுச்சு. அது அது ஹிட் ஆனதுனால எல்லா லாங்குவேஜ்லயும் டப் பண்ணாங்க. That became யூனிவர்சலா மாறுனுச்சு, ஓவர்சீஸ்ல கூட ஹிட் ஆச்சு. அந்த மாதிரி ஒன்னு ரெண்டு தானே. இப்ப லப்பர் பந்து நல்ல படம், இந்த மாதிரி படங்கள் இங்க எடுக்கிறாங்க. அதை எக்ஸ்பெரிமெண்ட் மூவின்னு சொல்ல முடியாது, ஒரு கமர்ஷியல் மூவி, ஃபீல் குட் மூவின்னு வேணா சொல்லலாம். பட் இவர் வந்து பயங்கர எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவார், அது உண்மைதான். அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. கேங்ஸ்டர் படமும் பண்ணியிருக்காரு, கேங்ஸ் ஆஃப் வாசிப்பூரும் பண்ணியிருக்காரு. நல்ல வித்தியாசமான முயற்சி எடுப்பார். ஏகே விசஸ் ஏகே அப்படின்னு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் படமும் எடுத்திருக்காரு. பார்ப்போம் இவர் என்ன பண்ண போறாரு. சவு அதாவது ஒரு இடத்த மாத்துறதுனால இவருடைய சிந்தனை மாறிடுமா அப்படின்னு தெரியல. ஏன் பாம்பேல இருந்துகிட்டு கன்னட படமோ தமிழ் படமோ தெலுங்கு படமோ எடுக்கலாமே, இங்க அது இங்க வந்துதான் எடுக்கணும்னு இல்லையே. சரி பார்ப்போம் இவர் என்ன ட்ரை பண்றாருன்னு பார்ப்போம். அன்பே சிவம் அந்த படம் வந்து தமிழ் சினிமால ஒரு மிக முக்கியமான படம். சுந்தர் சி அவர் எடுத்த படத்திலேயே அவர் வந்து அவருக்கு ஒரு நல்ல டைரக்டர் அப்படின்னு ஒரு பேர் கிடைத்த படம். ஏன்னா அவர் அவர் ஒரு நல்ல டைரக்டர்னே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நானும் கமர்ஷியல் படம்லாம் எடுக்கிறேன், என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்கலாம் பேசினாரு. அப்ப அந்த விழால வந்து ஏங்க அன்பே சிவம் அந்த ஒரு படம் போதுங்க அப்படின்னாங்க. சோ அந்த படம் வந்து நம்ம மதன், அத மதனை வந்து ஹாய் மதன் ஆனந்த விகடன்ல ஆசிரியரா இருந்தவர். முதல்ல ஆனந்த விகடன்ல கார்ட்டூனுக்காக பிரபலமானவர்.
அதுக்கப்புறம் தலையங்கம்லாம் எழுதி அந்த மாதிரி லெவலுக்கு வந்தவர். ஆனந்த விகடன்ல தலைமை ஆசிரியரா பொறுப்பாசிரியரா இருந்தவர். அவர் வந்து ஆஹ் Kamal சார்ட்ட வந்து பேசிட்டு இருந்தாரு. அப்ப வந்து நீங்களே எழுதுங்களேன்ட்டாராம் Kamal சார், ஆஹ் இந்த படத்துக்கு நீங்களே எழுதுங்க அப்படின்னு உடனே, சார் நான் அப்படி எழுத முடியுமான்னு தெரியல அப்படின்னு உடனே, இல்லைங்க உங்களால முடியும், நான் தெரிஞ்சுதான் சொல்றேன், நீங்க இந்த படத்துக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரை எழுத வச்சு அவருடைய டயலாக் பிரமாதமாகி அதை எங்கெங்கெல்லாம் எடிட் பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் இது பண்ணி அப்படி அன்பே சிவத்துல அவரை யூஸ் பண்ணாரு. அப்புறம் அந்த பெயிண்டிங் சீன் வர்றதெல்லாம் வந்து அது மதனோட ஐடியா. ஏன்னா மதன் வந்து பேசிக்கா பெயிண்டரு, கார்ட்டூனிஸ்ட் அவர் தான். ஸோ அதை வந்து பயங்கரமா எலிவேட் பண்ணி Kamal சார் வேற விதமா அதை வந்து கொண்டு வந்திருப்பார் சீன்ல. ஸோ நான் அப்படி அவர்கிட்ட கத்துக்கிட்டேன். அப்ப வந்து அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப் வரும், அந்த நல்ல சிவத்தோட அந்த இது வர்றப்ப அப்படியே ரொம்ப குழந்தை மாதிரி இன்னைக்கு வந்துருச்சு அப்படின்னு அதை கட்டி பிடிச்சி எடுத்துட்டு போவாரு. அதெல்லாம் பாக்குறப்ப பயங்கர பேஷனேட்டா இருக்கும். ஸோ அவரோட ஒர்க் ஒர்க் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் எப்படின்னா, அந்த ஜாம்பவான் கிட்ட நான் ட்ரைனிங் எடுத்த காலகட்டம், அவருக்கு அவர்கிட்ட நான் ட்ரைனிங் எடுத்த காலகட்டம் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எவ்வளவு பேரை உருவாக்கியிருக்காரு. கிரேசி மோகனையும் சினிமாக்குள்ள கொண்டு வந்தது Kamal தானே. அதுக்கு முன்னாடி அவர் ஒரு படங்கள் எழுதியிருந்தா கூட ஒரு படமோ ரெண்டு படமோ எழுதியிருந்தார் பாலச்சந்தருக்கு. அந்த மேரேஜ் மேட் இன் சலூன் அதை வந்து படமா எடுத்தாங்க, நம்ம கேபி தான் எடுத்தாரு. அந்த படம் சரியா போல. அதுல வந்து க Kamal கூட இதுவா வருவார், Kamal போட்டோ இருக்கும். ரவீந்தர் வந்து Kamal ரசிகரா வருவார். ஒரு சலூன் வச்சிருப்பாரு, பொய்க்கால் குதிரை. பொய்க்கால் குதிரை வந்து ஓடலை. பட் அதுக்கப்புறம் அவர் சினிமால இல்ல. அப்ப அபூர்வ சகோதரர்களை கூட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் முழு நேர சினிமா வசனகர்த்தாவானாரு. அவர் என்னதான் டிராமால சக்சஸா இருந்தாலும் சினிமால வந்து கிரேசி மோகனை Kamal பயன்படுத்தியது மாதிரி வேற யாரும் பயன்படுத்தல.